வணக்கம் நேர்களே, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனடாவில் கிடைக்கப்பெற்ற முக்கிய செய்திகள். அமெரிக்கா மீதான வர்த்தக சார்பு நிலையை குறைக்கவும் இந்தியாவுடனான உறவுகளை பலப்படுத்தவும் கனடா தீவிரமாக செயல்படுவதாக பிரதமர் மார்க் கார்னே தெரிவித்துள்ளார். தென்கொரியாவில் நடந்த அப்பெக் மாநாட்டிற்கு பின் பேசிய அவர், உலகின் அறுபது சதவீத பொருளாதாரத்தை கொண்ட ஆசியா பசிபிக் பிராந்தியத்தில் கனடா புதிய கூட்டாண்மைகளை உருவாக்குகிறது என்றார். இந்தோனேசியாவுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம், பிலிப்பைன்ஸ், தாய்லாந்துடன் பேச்சுவார்த்தை மற்றும் சீனாவுடன் ஒரு திருப்புமுனை ஏற்பட்டாலும் இந்தியாவுடனான முன்னேற்றம் மிகவும் ஊக்கமளிப்பதாக கார்னே குறிப்பிட்டார். ஒன்டாரியோ மாகாணத்தின் கட்டண எதிர்ப்பு விளம்பரம் காரணமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வர்த்தக பேச்சுக்களை முடித்துக் கொண்டதால் வாஷிங்டனுடன் பதற்றம் நிலவுகிறது. இதற்காக கார்னே முன்னதாக மன்னிப்பு கேட்டிருந்தார். இந்த சூழலில் தான் அடுத்த தசாப்தத்திற்குள் அமெரிக்கா அல்லாத ஏற்றுமதியை இரட்டிப்பாக்க ஒட்டோவா முயல்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் முந்தைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ சீக்கிய பிரிவினைவாதி ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் கொலையில் இந்திய ஏஜெண்டுகள் மீது குற்றம் சாட்டியதால் உறவுகள் முறிந்தன. ஆனால் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதவியேற்ற கார்னே ஜி செவன் மாநாட்டில் பிரதமர் மோடியை சந்தித்த பிறகு உறவுகள் சீராகின. இதனைத் தொடர்ந்து அக்டோபரில் கனடாவின் வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்த் ஜெய்சங்கர் மற்றும் பியூஷ் கோயலை சந்தித்தார். வர்த்தகம், முக்கிய கனிமங்கள் மற்றும் எரிசக்தி ஒத்துழைப்புக்கான ஒரு வரைபடம் வெளியிடப்பட்டுள்ளது. உறவுகள் வலுப்பெறுவதன் அறிகுறியாக பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டெல்லியில் நடக்கும் ஏஐ இம்பேக்ட் உச்சி மாநாட்டிற்கு பிரதமர் கார்னே அழைக்கப்பட்டுள்ளார். ஒன்டாரியோ பிரதமர் டக் போர்டின் எழுபத்தைந்து மில்லியன் டாலர்கள் அமெரிக்க விளம்பர பிரச்சாரம் பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் கட்டணங்களுக்கு எதிராக மறைந்த ஜனாதிபதி ரொனால்ட் ரீகனை ஒப்பிட்டு இந்த விளம்பரம் வெளியானது. இந்த விளம்பரத்தை போர்ட் வெற்றி என்று கூறினாலும் இதன் விளைவாக அமெரிக்கா வர்த்தக பேச்சுவார்த்தைகளை நிறுத்தி வைத்துள்ளது. பிரதமர் மார்க் கார்னே கூட இந்த விளம்பரங்களுக்கு எதிராக ஆலோசனை வழங்கியதாகவும் ட்ரம்பிடம் மன்னிப்பு கோரியதாகவும் ஒப்புக்கொண்டார். ஆனால் இந்த சர்ச்சையை விட முக்கியமானது ஊடக வெளிப்படைத்தன்மை குறித்த கேள்வியாகும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு போர்ட் அரசாங்கம் எல்சிபிஓ, ஓஎல்ஜி போன்ற நிறுவனங்களின் நூறு மில்லியன் டாலர்கள் வருடாந்திர விளம்பர செலவில் இருபத்தைந்து சதவீதத்தை ஒன்டாரியோ பத்திரிகைகளுக்கு ஒதுக்க உத்தரவிட்டார். இந்த எழுபத்தைந்து மில்லியன் டாலர்கள் அமெரிக்க விளம்பர செலவிலும் அந்த இருபத்தைந்து சதவீத விதி பொருந்துமா? அதனால் ஒன்டாரியோ ஊடகங்களுக்கு கூடுதல் பணம் கிடைக்குமா என்று பிரதமரின் அலுவலகத்திடம் கேட்டபோது எந்த பதிலும் கிடைக்கவில்லை. எந்த ஊடகங்கள் எவ்வளவு பணம் பெறுகின்றன என்ற விவரங்கள் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளன.
இதேவேளை ஊடக நம்பகத்தன்மையும் கேள்விக்குறியாகியுள்ளது. அல்பர்டா பேரணி குறித்து பிரபல செய்திச் சேவை சரிபார்க்கப்படாத கேள்விப்பட்ட தகவலை வெளியிட்டது. அது முற்றிலும் தவறென நிரூபணமானது. மேலும் லண்டனின் பிரபல பத்திரிகை நியூயார்க்கின் முன்னாள் மேயர் பில் டே பிளாசியோ என தவறாக நினைத்து பில் டே பிளாசியோ என்ற ஒயின் இறக்குமதியாளரின் கருத்தை வெளியிட்டது. இந்த சம்பவங்கள் அரசியல்வாதிகள் மற்றும் ஊடகங்களிடையேயான வெளிப்படைத்தன்மையை பொதுமக்களின் நம்பிக்கையை குறைப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆன்டிகோனிஸ் என்எஸ் அருகே ஹைவே நூற்றி நாலில் டேக்கர் வுட்ஸ் பகுதியில் சனிக்கிழமை இரவு பத்து மணிக்கு சற்று முன்னர் இடம்பெற்ற மோதல் ஒன்றில் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. ஆன்டிகோனிஸ் கண்ட்ரி டிஸ்ட்ரிக்ட் ஆர்சிஎம்பியின் தகவல் படி ஒரு கருப்பு டொயோட்டோ ஆர்ஏவி நான்கு வாகனமும் ஒரு பெரிய பண்ணை அல்லது கட்டுமான வாகனமும் மோதி விபத்துக்குள்ளாகின. ஆர்ஏவி நான்கில் இருந்த நான்கு பேரும் இஎச்எஸ் மூலம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு பயணிகளில் ஒருவரான குழந்தை உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. மற்ற வாகனத்தின் சாரதி சம்பவ இடத்தில் நிற்கவில்லை. எனினும் விபத்தில் ஈடுபட்டதாக நம்பப்படும் வாகனம் பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டு விசாரணைகளுக்காக போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. விசாரணை காரணமாக டேக்கர் வுட்ஸ் ரோட்டிற்கும் பொம்கியூட் மொங்ஸ் ஹெட் ரோட்டிற்கும் இடைப்பட்ட ஹைவே நூற்றி நாலு பல மணி நேரம் மூடப்பட்டிருந்தது. நவம்பர் முதலாம் திகதி மாலை அந்த பகுதியில் பயணம் செய்தவர்கள் அல்லது இந்த வாகனங்களை கண்டவர்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு எட்டு ஆறு மூன்று ஆறு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற இலக்கத்தில் ஆர்சிஎம்பியையோ அல்லது ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு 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 எட்டு நான்கு ஏழு ஏழில் கிரைம் ஸ்டாப்பர்ஸையோ தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கேட்டுக்கொள்கின்றனர். ஒன்டாரியோவின் லண்டன் அருகே ஹைவே நானூற்றி ஒன்றில் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணியளவில் இடம்பெற்ற கோர விபத்தில் பாடசாலை பஸ் சாரதி ஒருவர் உயிரிழந்தார். இந்த ஒற்றை வாகன விபத்தில் நான்கு மாணவர்கள் சிறுகாயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கிச்சனர் வாட்டர்லூ கொலிஜியேட் இன்ஸ்டிடியூட் பாடசாலையைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு மாணவர்கள் லீமிங்டனில் உள்ள பாயிண்ட் பீலியிற்கு மூன்று நாள் புவியியல் சுற்றுலாவிற்காக சென்ற போதே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. பஸ் வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் பாய்ந்தது. உயிரிழந்த சாரதி வாட்டர்லூ பிராந்தியத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடையவர் என ஓபிபி போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். நான் பஸ்ஸின் பின்புறம் இருந்தேன், எல்லாம் மங்கலாக இருந்தது என பதிமூன்று வயதான மாணவி சார்லோட்டே வெல்தோன் கூறினார். நாங்கள் அவசர வழியை திறந்து தப்பினோம் என்றார். சாரதிக்கு திடீர் மருத்துவ பாதிப்பு ஏற்பட்டது. பின் நாங்கள் ஒரு மானை மோதினோம். பஸ் பக்கவாட்டாக சறுக்கியது என மேடியே மற்றும் லில்லி நாய்ச் என்ற இரட்டை சகோதரிகள் தெரிவித்தனர். எனினும் சாரதிக்கு மருத்துவ பாதிப்பு ஏற்பட்டதாக மாணவர்கள் கூறும் தகவல்களை ஓபிபி போலீசார் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. விபத்துக்கான காரணம் மற்றும் சாரதியின் மரணத்திற்கான காரணம் குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருவதாக கொன் ஸ்டீவன் டொக்வா தெரிவித்தார். ஈஸ்ட் லயன்ஸ் கம்யூனிட்டி சென்டரில் அமைக்கப்பட்ட அவசர மையத்தில் அதிர்ச்சியில் இருந்த மாணவர்கள் தங்கள் பெற்றோருடன் இணைந்தனர். வாட்டர்லூ கல்வி வாரிய இயக்குனர் ஸ்காட் மில்லர் விபத்தில் சிக்கிய மாணவர்கள் நலமாக இருப்பதாகவும் அவர்களுக்கு தேவையான உளவியல் ஆதரவு வழங்கப்படும் என்றும் அறிக்கை விடுத்துள்ளார். விபத்தில் சிக்காத மற்ற பஸ் பாடசாலைக்கு திரும்பியது. கனடாவின் தேசிய அம்பர் அலர்ட் அமைப்பில் சீர்திருத்தம் செய்ய கோரி லெத்பிரிட்ஜ் நகரில் சனிக்கிழமை விழிப்புணர்வு நிகழ்வு ஒன்று நடைபெற்றது. செப்டம்பர் பத்தொன்பதாம் திகதி கனனஸ்கிஸ் கன்றியில் குடும்பத்துடன் முகாம் சென்றிருந்த போது மர்மமாக காணாமல் போன ஆறு வயது சிறுவன் டேரியஸ் மெக்டோகலின் குடும்ப நண்பர்கள் இந்த மனு இயக்கத்தை தொடங்கியுள்ளனர். மனுவின் அமைப்பாளர் ரோனி டெகக்னே கூறும்போது, டேரியஸ் காணாமல் போன போது எந்த அம்பர் அலர்ட்டும் விடுக்கப்படவில்லை. ஒரு குழந்தை ஆபத்தில் இருந்தாலும் கடத்தலுக்கான உறுதிப்படுத்தப்பட்ட ஆதாரம் இல்லாமல் காவல்துறையால் எச்சரிக்கை விடுக்க முடியவில்லை. இது எங்கள் அமைப்பில் உள்ள ஒரு ஆபத்தான இடைவெளி என்று குறிப்பிட்டார். பதினோரு நாட்கள் தீவிரமாக தேடியும் சிறுவன் கிடைக்காத நிலையில் தேடுதல் பணி நிறுத்தப்பட்டது. நெடுஞ்சாலைகள், தேசிய பூங்காக்கள் மற்றும் எல்லைகளுக்கு அருகில் குழந்தைகள், பழங்குடியினர் என பலர் தடயமின்றி மறைந்து வருகின்றனர். இந்த பகுதிகளை ஆட்கடத்தல்காரர்கள் பயன்படுத்துகிறார்கள் என அஞ்சுகின்றோம் என்றும் டெகக்னே கூறினார். டேரியஸ் லோ என்று அழைக்கப்படும் இந்த சீர்திருத்தத்திற்காக தொடங்கப்பட்ட மனுவில் ஞாயிற்றுக்கிழமை வரை சுமார் பதினான்காயிரம் பேர் கையெழுத்திட்டுள்ளனர். இந்த மனுவை ஒட்டோவாவிற்கு எடுத்துச் சென்று தேசிய அளவில் சட்ட சீர்திருத்தத்திற்காக போராட அவர்கள் திட்டமிட்டுள்ளனர். ஒன்டாரியோவின் போர்க்குப்பாயின் பகுதியைச் சேர்ந்த ஒரு நபருக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு டாலர்கள் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இவர் தனது புனரமைப்பு திட்ட பணிகளில் இருந்து கிடைத்த இரண்டு ட்ரக் லோட் கூரை, ரூஃபிங் மெட்டீரியல்ஸ் மற்றும் வினைல் சைடிங் மற்றும் பிற குப்பைகளை அரசு நிலத்தில் கொட்டியுள்ளார். காய் கக்னே என அடையாளம் காணப்பட்ட இவர் இந்த விவகாரம் நீதிமன்றத்திற்கு வருவதற்கு முன்பே அந்த பகுதியை சுத்தம் செய்ததால் அவருக்கு கடுமையான தண்டனை தவிர்க்கப்பட்டிருக்கலாம். இயற்கை வள அமைச்சகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் அக்டோபர் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கிப்சோன் ஏரிக்கு அருகிலுள்ள ஒரு வனப்பகுதியில் அரசு நிலத்தில் கட்டுமான பொருட்கள் கொட்டப்பட்டதாக பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு புகார் கிடைத்தது என்று ஒன்டாரியோ நீதிமன்றம் கேட்டறிந்தது. கக்னே தனது வீட்டின் புனரமைப்பு பணிகளை செய்து கொண்டிருந்தார் என்பதும் அருகிலுள்ள அரசு நிலத்தில் இரண்டு ட்ரக் லோட் கட்டுமான பொருட்களை அவர் கொட்டினார் என்பதும் தீர்மானிக்கப்பட்டது. இந்த குப்பைகளில் வினைல் சைடிங், உலோக கூரை, உலோக பேஷியா, சொஃபிட் தாள்கள், ஒட்டுப்பலகை மற்றும் ஒரியன் ஸ்ட்ராண்ட் போர்டு ஆகியவை அடங்கும். நீதிமன்ற உத்தரவு கூடுதல் செலவுகளை தவிர்ப்பதற்காக கெக்னே அந்த இடத்தை சுத்தம் செய்து அங்கீகரிக்கப்பட்ட கழிவு அகற்றும் இடத்திற்கு பொருட்களை கொண்டு சென்றார் என்று அந்த அறிக்கை கூறுகிறது. டிம்மின்ஸில் உள்ள ஒன்டாரியோ நீதிமன்றத்தில் ஜூன் பன்னிரண்டு அன்று நீதியரசர் லெனோ டெல்லரே இந்த வழக்கை விசாரித்தார். இயற்கை வள பிரச்சினை குறித்து புகார் அளிக்க அல்லது தீர்க்கப்படாத வழக்கு பற்றிய தகவல்களை வழங்க பொதுமக்கள் ஒன்று எட்டு ஏழு ஏழு எட்டு நான்கு ஏழு ஏழு ஆறு ஆறு ஏழு என்ற எண்ணில் அமைச்சகத்தின் டிஐபிஎஸ் லைனை இலவசமாக அழைக்கலாம். அரசு நிலத்தில் கழிவுகளை கொட்டினால் பாரிய தண்டனை விதிக்கப்படலாம் எனவும் பொதுமக்களுக்கு எச்சரிக்கப்பட்டுள்ளது. எசெக்ஸ் கவுண்டியில் இன்று அதிகாலை நடந்த சோக விபத்து ஒன்றில் பத்தொன்பது வயது பெண் ஒருவர் மரணமடைந்தார். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சுமார் நான்கு இருபத்தைந்து மணி அளவில் ஹரோவில் உள்ள கவுண்டி ரோடு இருபது மற்றும் ஐலர் ரோடு அருகே ஒன்றாரியோ மாகாண காவல்துறை அதிகாரி ஒருவரின் வாகனம் பாதசாரியான இந்த பெண் மீது மோதியது. இ எம் எஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவர் அங்கு இறந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டார். இந்த விபத்து அதிகாரி சம்பந்தப்பட்டதால் மாகாணத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவு தனது விசாரணையை தொடங்கியுள்ளது. விபத்தின் போது அந்த அதிகாரி சேவைக்கான அழைப்பில் இருந்ததாக தெரியவில்லை என்று எஸ் ஐ யு செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். எஸ் ஐ யு என்பது காவல்துறை சம்பந்தப்பட்ட மரணம் அல்லது கடுமையான காயங்களை விசாரிக்கும் ஒரு சுயாதீன அமைப்பாகும். அவர்கள் புலனாய்வாளர்கள் மற்றும் தடயவியல் நிபுணர்களை நியமித்துள்ளனர். இதனால் ஓ பி பி இந்த விவகாரம் குறித்து மேலதிக தகவல் தராது. இந்த விபத்தை நேரில் கண்டவர்கள் அல்லது வீடியோ புகைப்பட ஆதாரம் வைத்திருப்பவர்கள் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு எட்டு ஏழு எட்டு ஐந்து இரண்டு ஒன்பது என்ற எண்ணில் எஸ் ஐ யுவை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கனேடிய செய்திகளை அறிந்து கொள்ள எமது செய்தி சேவையுடன் இணைந்திருங்கள். உடனடி செய்திகளை பெற்றுக்கொள்ள எமது வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைந்து கொள்ளுங்கள். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனிலும் கமெண்ட் செக்ஷனிலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.